Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு டொவினோ தாமஸ் நடிப்பில் ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்க Vazhakku படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ டொவினோ தாமஸ் ஒரு வக்கீலா இருக்காரு. இவருக்கு கல்யாணம் முடிஞ்சு சாராங்கிற ஒரு பொண்ணும் இருக்காங்க. இவருக்கும் இவர் மனைவிக்கும் பிரச்சனை இருக்கிறதுனால டொவினோ தாமஸோட மனைவி விவாகரத்து பண்ணலாம்னு முடிவு பண்றாங்க. பட் டொவினோ தாமஸ் தன்னோட குழந்தைக்காக இதெல்லாம் வேணாம், நம்ம ஒன்னா இருப்போம்னு சொல்றாரு. பட் அவங்களோட மனைவி இது எதையுமே கேட்காம அவங்க பிடிவாதமா டைவர்ஸ் கேட்கறாங்க. இந்த சூழ்நிலையில ஒரு நாள் டொவினோ தாமஸ் ஒரு காட்டு வழியில கார் ஓட்டிட்டு போறாரு. அந்த நேரம் ஒரு அம்மாவும் பொண்ணும் அந்த வழியா நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற விதமா டொவினோ தாமஸ் அவங்கள கார்ல வந்து உட்கார சொல்றாரு. அதனால அவங்களும் அந்த கார்ல ஏறி டிராவல் பண்றாங்க. அந்த நேரம் அந்த லேடியோட கணவர் அந்த கார்ல இருக்கிற லேடியை அடிச்சு வீட்டுக்கு இழுத்துட்டு போயிருந்தாரு. இதுக்கப்புறம் டொவினோ தாமஸோட அந்த கார்ல அந்த லேடியோட சில பொருட்கள் அங்க இருக்கு. அதை கொடுக்கறதுக்காக அந்த வீட்டுக்கு டொவினோ தாமஸ் போறாரு. இதுக்கப்புறம் என்னென்ன சம்பவம் நடந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சனல்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல டொவினோ தாமஸ், சுதேல் நாயர் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோ டொவினோ தாமஸ் ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே தங்களோட கதாபாத்திரத்தை சூப்பரா பண்ணிருக்காங்க. படத்தோட ஆரம்பத்துல கேலக்சி சம்பந்தப்பட்ட ஒரு காட்சி வரும், அது ரொம்ப நல்லா இருக்கு. படத்துல உள்ள ஒரு சில கேரக்டரை சரியா டிசைன் பண்ணிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் நிறைய பிரச்சனை இந்த உலகத்துல இருக்கு. அதை அவங்களோட பாயிண்ட் ஆஃப்ல எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னும் அதன் மூலமா என்னென்ன பாதிப்புலாம் வருது அப்படிங்கறதையும் படத்துல ஓகேவா காட்டியிருக்காங்க. படத்தோட மியூசிக் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. சினிமாட்டோகிராஃபியும் சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப ரொம்ப ஸ்லோவா இருக்கு. நார்மல் ஆடியன்ஸுக்கு இந்த படம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். படத்தோட கதையும் சரியில்லை, ஸ்கிரீன் பிளேயும் சுத்தமா சரியில்லை. படத்துல கடைசி வரை என்னதான் சொல்ல வராங்கன்னு தெரியவே இல்லை. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான ஒரு டிஃபரெண்டான ஸ்லோ பன் த்ரில்லர் மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.